இந்த பச்சை சட்டைக்காரர் பையன்தான் படிக்கிற வயசில் பாருங்கள், எவ்வளவோ முயற்சி பண்ணோம், திருப்பி பூ விற்கிறான் பாருங்கள். இந்த பூ விற்கிறான் பாருங்கள் ஒரு பையன், அந்தாண்ட பக்கமாக இருக்கிறவன். அவன் வந்து அவங்க அப்பா வந்து இங்கே ஆந்திராவில் மூட்டை தூக்குறாரு. அந்த பையன் வந்து ஸ்கூலுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்கூலுக்கு போகாமல் சுற்றிக்கிட்டு இருந்தான். அவன் யாரோ சொன்னாங்கன்ட்டு எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. நான் சொன்னேன், ஏன்பா இது மாதிரி இப்போ ஸ்கூலுக்கு போகாதன்னா, இல்லை எங்கள் அப்பாவுக்கு சோறு எடுத்துகிட்டு போனோம், நான் எங்கள் அம்மா வேறு கல்யாணம் பண்ணிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னான். சரி இப்போ ஸ்கூலுக்கு போப்பான்னு சொல்லிட்டு அவனை கொண்டு போய்ட்டு அவங்க பாட்டிக்கிட்ட பர்மிஷன் கேட்டு போய்ட்டு ஸ்கூலில் கொண்டு போய் ஹெட்மாஸ்டர்கிட்ட பேசிட்டு வந்து விட்டோம். 2 நாள் எங்கள் வீட்டில் வச்சுன்னு தங்க வச்சுட்டு கொண்டு போய் ஸ்கூலுக்கு விட்டோம். துணிமணிலாம் அவனுக்கு கொடுத்தான். எங்கள் பையனுடைய வயசு அவன் துணிமணிலாம் கொடுத்தான். ஒரு குட்டி சைக்கிள் ஒன்று கொடுத்தான், போய் ஓட்டிக்கிட்டா அப்படின்ட்டு. 2-3 நாள் வாரம் போனான்னா அப்புறம் திருப்பி ஸ்கூலுக்கு போகல, அப்புறம் சுற்றிக்கிட்டு இருந்தான். என்னடான்னு கேட்டால், எங்கள் அப்பாவுக்கு சோறு எடுத்துகிட்டு போனோம், எங்கள் அப்பா சாப்பாடு எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னான். ஏன் இந்த மாதிரி கெட்டான், கடைசியில் பூ விற்றுட்டு இருக்கிறான் பிளாட்ஃபாரத்தில். என்ன பண்ணாலும் அவங்க பேரண்ட்ஸினுடைய பேக்ரவுண்டுக்குள்ளே முக்கியம்னு வச்சுங்களேன். இந்த மாதிரிலாம் வந்து டைவர்ட் பண்ணி சின்ன வயசில் படிக்க வைக்க முடியாமல் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம என்ன ஹெல்ப் பண்ணோம் முடிஞ்ச வரைக்கும் பண்ணிட்டோம், அவ்வளோதான்.